Hi hello friends, வணக்கம். இப்போ நம்ம ஓம் முருகா டெக்ஸில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ப்ரைடல் வெட்டிங் கலெக்ஷன் சாரி. பொங்கலுக்கு புது கலரில் புது கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கு. இது எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கிற மூமெண்ட் கலர்ஸு. இது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வரிசையாக ஒரு ஒரு சாரியை காமிச்சிட்டே வருவேன் பாருங்கள். அதே மாதிரி ஒரு மூணு சாரீ ஓப்பன் பண்ணியும் காமிச்சிருவேன். சாரீ பாருங்கள், நல்லா தெரியும். கலர்ஸும் ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க கலர்ஸு அதிகமாக சேல் ஆகிறது தான். இதோட ப்ரைஸ் வெறும் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு ஒரு சாரினாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் டெலிவரி பண்ணிடுவோம். ஒரு மூணு சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணியும் காமிச்சிருவோம் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த செட் சாரீ வேணும்னாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றுலையுமே இருபது டு இருபத்தஞ்சி கலர்ஸு. அதே மாதிரி இருபது சாரீக்கு மேலே ரெடி ஸ்டாக் வச்சுருக்கோம். இது பாருங்கள், சில்வர் அண்டு ரெக்ஸனா கலரு, ஒரு மயில் டிசைனு. சாரீ நல்லா ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சாரீ காமிச்சிட்டே இருப்போம் பாருங்கள். மூணு சாரியும் வரிசை. ஏன்னா ட்ரெண்டிங்கில் இருக்க சாரியவே உங்களுக்கு காமிச்சிருக்கு. நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதுலேயுமே ஒரு மூணு கலர்ஸ் இருக்குது. இப்போ அடுத்த சாரீ காமிக்கிறேன். அதே மாதிரி இதுவும் பாருங்கள், இதுலேயும் ஒரு நாலு கலர் இருக்குது. இது ஒரு கனகாமரம் கலரு, இதுலேயும் லெவண்டர் கலர் இருக்குது, அது ரெக்ஸோனா கலரு இருக்குது, பிங்க் கலர்லேயும் இருக்குது. அதிகமாக இந்த கனகாமர கலரில் தான் யூனிஃபார்ம் செட் சாரியும் நிறையா வந்தது. இந்த பொங்கலுக்கு கூட ஒரு செட் சாரீ கேட்டிருக்காங்க. ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கோசரமே பாருங்கள். இது எல்லாமே ஒரு காப்பர் ஜரிகையில் சாரீ ஃபுல்லாகவே இதே மாதிரி மாங்காய் டிசைன் வரும். ஒரு சைடு சின்ன பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டரோடு வந்துடும். உங்களுக்கு எத்தனை சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம் பாருங்கள். இது ஒரு வைர ஊசி டிசைன் சொல்லுவோம். இது ஒன் சைடு பெரிய பார்டர், ஒன் சைடு சின்ன பார்டர். உங்களுக்கு சிங்கிள் சாரினாலுமே கொரியர் பண்ணிடுவோம். ஒரு சாரீ வாங்கி பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க கலரு. அதே மாதிரி சேரீயும் இதே மாதிரி ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு எத்தனை சேரீ வேணாலும் வாங்கிக்கலாம் பாருங்கள். சேரீ ஃபுல்லாகவே நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியும். முந்தானி என்ன கலரோ அதே கலரு ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Bye friends.